வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா லோக்சபா தேர்தல் தேதி அறிவிப்பு, தேர்தல் ஆணையம் அதிரடி. அதாவது மக்களவை தேர்தலை நடத்த இந்திய தேர்தல் ஆணையம் தயாராக உள்ளது எனவும் தேர்தல் நடத்துவதற்கான பணிகள் பெரும்பாலும் முடிந்துவிட்டது எனவும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது என்பதும் உறுதியாகியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவையின் பதவிக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. மக்களவை தேர்தல் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள ஐந்து மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தலும் நடைபெற உள்ளது. ஒடிசா, ஹரியானா, ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்களுக்கு மக்களவை தேர்தலுடன் சட்டமன்ற பொதுத் தேர்தலும் நடைபெறவுள்ளது. தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு உள்ளதாகவும் இதனால் தீவிர தேர்தல் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் இந்திய தேர்தல் ஆணையமும் தேர்தல் தொடர்பான பணிகளை விரைவுபடுத்தியுள்ளது. இறுதி வாக்காளர் பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையம் அண்மையில் வெளியிட்டது. இந்தியாவில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி வாக்காளர்கள் உள்ளதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உலகிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட நாடாக இந்தியா உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் லோக்சபா தேர்தலில் நாடு முழுவதும் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதேபோல நாடு முழுவதும் வரும் லோக்சபா தேர்தலில் பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தல் மற்றும் மாநில சட்டசபை தேர்தல்களை நடத்த தேர்தல் ஆணையம் தயாராக இருப்பதாகவும் அனைத்து ஏற்பாடுகளும் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுடன் ஒடிசா மாநிலத்திற்கு சட்டமன்ற தேர்தல் நடத்துவது குறித்து பேசிய இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குச்சாவடிகளுக்கு மேல் வெப் காஸ்டிங் வசதி இருக்கும் என்றும் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது ஓட்டு சாவடிகளில் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டு சாவடிகளில் வெப் காஸ்டிங் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல வாக்கு செலுத்தும் மையங்களில் மாற்றுத்திறனாளிகள் முதல் முதல் முறை வாக்கு செலுத்தும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் முக்கிய கவனம் செலுத்தப்படுவார்கள். மேலும் முன்னூறு வாக்குச்சாவடிகள் மாற்றுத்திறனாளி அதிகாரிகள் நிர்வகிப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளது. அதே போல லோக்சபா தேர்தல் மற்றும் மாநில சட்டசபை தேர்தல்களை நடத்த தேர்தல் ஆணையம் தயாராக இருப்பதாகவும் அனைத்து ஏற்பாடுகளும் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளதன் மூலம் இன்னும் சில நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி முதல் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. ஏப்ரல் பதினோராம் தேதி தொடங்கி மே பத்தொன்பதாம் தேதி வரை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்பட்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.